Seidhi Alasal நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அரங்கத்திற்கு வந்திருக்கும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயலாளர் அவங்க தான் வந்திருக்காங்க, காமராஜர் அவர்களின் பேத்தி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வருமா? அந்த எலெக்ஷனில் திமுகவோட நீங்கள் இப்போ கூட்டணி இருக்கீங்க. ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு விஜய் சொல்கிறாரு. யார் அவருடன் கூட்டணி வருவாங்களோ அவங்களுக்கு ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்லியிருக்கார் இல்லையா? இப்போ அது மாதிரி இப்போ வந்து திமுகவில் நீங்கள் கூட்டணி ஏறி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எலெக்ஷன் வரும்போது நீங்கள் கூட்டணியில் சேரும்போது உங்களுடைய சீட்டை நீங்கள் கேட்க போகிறீங்க. அப்போ நீங்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு கேட்பீர்களா?
இது ஒரு ஒரு முறையும் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தொண்டர்களான எல்லோருக்கும் உண்டான கனவுகள் சொல்லலாம், அது தேவைன்னு சொல்லலாம். அது நிச்சயமா வந்து ஒரு இடத்துல வந்து நம்ம ஐந்து சதவீதம் தான் நம்ம இருக்கோம் அப்படின்னு சொன்னாலும் அது வந்து உண்டான ஒரு விஷயம் தானே. இருபத்தைந்து சீட்டு நமக்கு கொடுத்தாலும் அதுல வந்து பதினெட்டு சீட்டு நாங்கள் வின் பண்ணியிருக்கோம் அப்படின்னும் போது நம்ம ஒரு ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த்தான ஒரு எம்எல்ஏ தான் நம்ம கொடுத்துருக்கோம் அப்படின்னும் போது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும்னு கேட்கறதுல எங்களோட உரிமை.
சென்சான கரெக்டாக
அதனால அது அது மறுக்கப்பட முடியாத ஒரு விஷயம். அதே போல இந்த வர இருபத்தி ஆறுலையும் இருபத்தைந்து சீட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ அடுத்து எங்களுக்கு இன்னும் கூடுதல் படுத்தி தான் கேட்கணும் அப்படிங்கிறது ஒரு ஒரு தரப்பில் வந்து சொல்லப்படுது. ஸோ அதனால வந்து அப்படி கிடைச்சாலும் அதில் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் வின் பண்ணாலும் கண்டிப்பாக எங்களோட குரல் வந்து அதுவாக தான் இருக்கும்.
இல்லையே, நீங்கள் வந்து கூட்டணி பேசும்போதே கேட்கலாமே அப்படின்னா
இல்லை, கூட்டணி பேசும்போது அப்படின்னா கூட்டணி இப்போ கூட்டணியிலே தான் இருக்கும்.
பேசாமல் கூட்டணி போயிட்டீங்கன்னா எப்படி கொடுப்பாங்க?
இல்லை, அப்படி கிடையாது. இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியல.
ம் ஆமாம்,
நம்ம எட்டு மாத காலம் இருக்கு. இன்னும் எட்டு மாத காலத்துல வந்து முழுக்க முழுக்க இந்த இந்த வித விஷயத்தை கையில எடுக்குது All India Congress Committee. So அவங்க வந்து என்ன சொல்றாங்க அதுக்கேற்ற மாதிரி தான் இங்க கள நிலவரங்கள் மாறும். அப்படின்னும் போது இங்க இருக்க ஒட்டுமொத்த தொண்டர்களின் நிலையும் உண்மையான காங்கிரஸ்காரனோட எண்ணமும் வந்து இதுதான். எங்களுக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வேணும், எங்களுக்கு கூடுதலான சீட்டு வேணும் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு முறையும் வலியுறுத்தி சொல்ல தான் செய்கிறாங்க. நிச்சயமாக அதுக்கு இந்த முறை வந்து சரியான தகவல் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் பார்த்தோமா வலியுறுத்தி இருக்கீங்க, சீட்டு வாங்கியிருக்கீங்க, அவங்க கொடுக்குற சீட்டு முடிஞ்சிருக்கு, ஜெயிச்சிருக்கீங்க. பட் ஆனால் உங்கள் அதிகாரம் அங்கே வரல.
இல்லை, அதுக்கு தான் இப்போ கூடுதலாக எல்லா இடங்களையும் பேசப்பட்டுட்டு இருக்கு. அதை வந்து இந்த நேரத்தில் அவங்களோட பார்வையிலையும் இருக்கு. அதனால இந்த முறை வந்து மாற்றி யோசிக்கும் வாய்ப்பு இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
உங்கள் டெல்லி தலைமையாக தான் முடிவு எடுக்கணும்.
டெல்லி தலைமையும் இங்க இருக்க மாநில தலைவர்களும் பேசி முடிவெடுப்பாங்க.
எங்கே இருக்குமா? ஓகே, இங்கே இருக்கிற மாநில தலைமை வந்து இல்லை இப்போ இவங்களோட கூட்டணி நம்ம அதை கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்னா கேட்க மாட்டீங்களோ?
நான் மாநில தலைமைன்னு சொல்றது வந்து ஆப்போசிட்ல இருக்க எங்களோட கூட்டணி தலைவரை பத்தி சொல்றேன், சிஎம் இப்ப இருக்க சிஎம் பத்தி சொல்றேன். ஸோ அவங்களோட நம்ம இருக்கோம் அப்படின்னும் போது அவங்களும் இவங்களும் பேசி முடிவெடுக்கிறது தான் நம்ம இங்கிருந்து செய்ய போறோம். ஸோ பொறுத்திருந்து தான் நம்ம பார்க்கணும் இதோட முடிவை.